மும்பை மற்றும் நவி மும்பை இடையேயான கடல் பாலத்தில் இருந்து தண்ணீரில் குதித்த மருத்துவரை தேடும் பணி நீடித்து வருகிறது. முப்பத்து இரண்டு வயதான ஓம்கார் கவிட்கே என்ற மருத்துவர் திங்கட்கிழமை இரவு ஒன்பது மணியளவில் தமது தாயாருக்கு போன் செய்து உணவருந்த வீட்டிற்கு வருவதாக தெரிவித்தார். ஆனால் திடீரென பாலத்திலிருந்து அவர் குதித்ததை பார்த்த சிலர் கொடுத்த தகவலை அடுத்து போலீசார் விரைந்து சென்று காரையும் செல்போனையும் கைப்பற்றி விசாரித்து வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.